அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகருடைய தீவிர பக்தர்கள் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, உங்கள் இல்லத்தில் வந்து பல்லி இருக்கின்றது அப்படின்னா இதெல்லாம் உங்களால் உணர முடியும். என்னென்ன உணர்வு நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய இல்லத்தில் வந்து பல்லி இருந்தாலே நம் இல்லத்தில் தெய்வீக கடாட்சம் நிறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறத அர்த்தம். இல்லத்தில் இறைவனுடைய அருள் இருந்தாதான் நம்ம வீட்டில் வந்து பல்லி வந்து சத்தம் போடு, பல்லி வந்து உலா வரும். அதாவது நம்ம பார்க்குற இடமெல்லாம் ஒரு சில இடத்துல வந்து பல்லி இருக்கும். பல்லி இருக்கிறது அப்படின்னா நம்ம வந்து இறைவனும் நம்ம இல்லத்தில் இருப்பாங்க. அப்போனா நம்ம என்னெல்லாம் உணர முடியும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து பல்லி இருக்குது அப்படின்னா முதல்ல சத்தம் கொடுக்கணும். சத்தம் கொடுத்தால் மட்டும்தான் நம்ம இல்லத்தில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது முழுமையான அர்த்தம். இப்போ வந்து சத்தம் கொடுக்கல அப்படின்னா குலசாமி நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா சத்தம் கொடுக்கும். அதே போல் வந்து அது சத்தம் கொடுக்குற நேரம் எந்த நேரம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம் தான் அதிகமாக கொடுக்கும். ஒரு அதிகாலை 3 to 4 மணி இல்லைன்னா 5 மணிக்குள்ள தான் சத்தம் அதிகமாக நம்ம இல்லத்தில் வந்து கொடுக்கும். ஒரு சில நேரத்தில் நம்ம பூஜை செய்யும் போது கூட நமக்கு வந்து சத்தம் கொடுக்கும். அந்த சத்தம் வந்து நம்ம உணர்ந்து கேட்டோம் அப்படின்னா நம்ம காதில் விழுகும். இல்லை நம்ம பூஜையில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த நேரமும் சரியாக காதில் விழுகாது. அதனால் வந்து நீங்கள் வந்து பூஜை அறையில் வந்து சத்தம் கொடுக்கல அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. கட்டாயமாக சத்தம் கொடுக்கும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகமாக சத்தம் கொடுக்கும். மற்ற நேரத்தில் நம்மளால் உணர முடியாது. ஏன்னா நம்ம வந்து டிவி பார்ப்போம், இல்லை மற்ற ஃபோனில் ரொம்ப பிஸியாக இருப்போம். ஸோ ஃபோனில் வந்து ஒரு நம்ம ஏதாவது ஒன்று பார்க்குறோம் அப்படின்னா அதில் போயிட்டு ஆழ்ந்த சிந்தனைக்குள்ளே போயிடுவோம். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து அந்த சத்தம்லாம் அந்தளவுக்கு கேட்காது. பிற மற்றபடி நமக்கு வந்து வெளியவே நிறைய சவுண்டு இந்த மாதிரிலாம் வரும் பார்த்தீங்கன்னா, அதனால் நம்மளால் கவனித்து கேட்க முடியாது. அதனால் உங்களுக்கு வந்து அந்த சத்தத்தை நீங்கள் உணரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதிகாலே வந்து நீங்கள் சீக்கிரமாக என்னைக்காவது எழுந்து பாருங்கள். ஒரு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி எழுந்து பாருங்கள். அப்போ அந்த சவுண்டு உங்களால் உணர முடியும். அல்லது நீங்கள் பூஜை செய்யும் போது கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக நீங்கள் பூஜை செய்துட்டு நீங்கள் வந்து சுற்றி நமக்கு சத்தம் கேட்குதா அப்படிங்கிறது கவனமாக இருந்தாலும் உங்களால் உணர முடியும். நிச்சயமாக வந்து பல்லி இருந்தாலே நம்ம வீட்டில் தெய்வீக கடாட்சம் இருக்கும். ஆனால் சத்தம் கொடுக்கணும், கட்டாயமாக சத்தம் கொடுக்கணும். ஒரு வேளை கொடுக்கல அப்படின்னா வீட்டில் வந்து கோமியத்தை வந்து தெளிச்சு விடுங்க. கோமியத்தை தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா உங்கள் பல்லி வந்து நிச்சயமாக சத்தம் கொடுக்க ஆரம்பிக்கும். இறைவனோட அருள், எந்த இறைவனோட அருள் இருந்தால் நம்ம வீட்டில் வந்து பல்லி சத்தம் கொடுக்கும், பல்லி அதிகமாக இருக்கும் அப்படின்னா குல தெய்வத்தோட அருளும் இஷ்ட தெய்வத்தோட அருளும் இருந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டில் பல்லியும் இருக்கும், நம்ம வீட்டில் வந்து சத்தமும் கொடுக்கும். எதற்காக வந்து குலதெய்வம் இஷ்ட தெய்வத்துக்கு மட்டும் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படின்னா, குலதெய்வம் வந்து நம்ம குலத்தை காக்கின்ற தெய்வம். அவங்க வந்து இருந்தாலே நம்ம வீட்டில் பல்லி இருக்கும். மற்றும் இஷ்ட தெய்வங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் முருகனை கும்பிட்றீங்க அப்படின்னா murukan உங்களுடைய இஷ்ட தெய்வம். மற்ற ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் விரும்பி கும்பிட்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கும். குலதெய்வத்துக்கு அப்புறம் அடுத்த தெய்வத்தை நீங்கள் எது ரொம்ப விரும்பி கும்பிட்றீங்களோ அது உங்களுடைய இஷ்ட தெய்வம்.
அந்த இஷ்ட தெய்வம் வந்து நமக்கான தெய்வம். எப்படி நம்ம குலசாமி வந்து நம்ம குலத்திற்காக தெய்வமோ, இஷ்ட தெய்வம் வந்து நமக்காக. இப்போ நீங்கள் ரொம்ப தீவிரமாக வழிபாடு செய்கிறீங்கன்னா அது உங்களுக்கான தெய்வம், அதுதான் நமக்கான இஷ்ட தெய்வம். அவங்களுடைய வழிபாடு செய்யும்போது நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் ரொம்ப பக்தியுடன் ரொம்ப ஒரு உண்மையான ஒரு உணர்வோடு நம்ம வழிபாடு செய்யும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அவங்கள நம்ம நினச்சி பூஜை செய்யும்போது அவங்களுடைய அன்பு நமக்கு இருக்கிறதுனால நம்மளுடைய இல்லத்தில் வந்து அவங்க கட்டாயமாக இருப்பாங்க. குலசாமி எப்படி நம்ம வீட்டில் இருக்கிறாங்களோ அதே போல தான் இஷ்ட தெய்வமும் நம்ம வீட்டில் இருப்பாங்க. இவங்க இருக்கிறதுனால அந்த பல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நமக்கு வந்து சவுண்டு கொடுக்கும். நம்ம பூஜை அறை படம் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த படத்திற்கு பின்னாடி போகும். நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறோமோ, எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்கிறோமோ அந்த படத்திற்கிட்ட தான் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் முருகனுடைய தீவிர பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா murukan படத்திற்கிட்ட தான் பல்லி நீங்கள் அதிகமாக பார்ப்பீங்க. இல்லை மற்ற தெய்வத்தை நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறீங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டானா அந்த இடத்துல தான் நீங்கள் பல்லியை வந்து அதிகமாக பார்ப்பீங்க. அதனால் நமக்கு வந்து இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்துக்கிட்ட தான் பல்லி அதிகமாக இருப்பாங்க. பூஜை அறை படத்திற்கு பின்னாடி அதிகமாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பூஜை ரூமில் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வருவாங்க. இந்த பல்லி வந்து ஒரு இறைவனோட அருள் கொண்டது அந்த பல்லி. அதனால தான் பல்லி நம்ம வந்து கொல்லக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன்னா பல்லியை பார்த்து நிறைய பேத்துக்கு வந்து அதிகமாக பயம் இருக்கும். எல்லாருமே பல்லியை பார்த்து பயப்படுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் வந்து கொஞ்சம் அருவருப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. பல்லியை பார்த்தாலே ஒரு மாதிரியாக இது பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள டக்குன்னு ஏதாவது எடுத்து அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி அடிக்கக்கூடாது. ஏன்னா பல்லி அடித்தா நமக்கு பாவம் பிடிக்கும். அதனால் பல்லி அடிக்கக்கூடாது. பல்லி வந்து நீங்கள் துரத்தி தான் விடணுமே தவிர அடிக்கக்கூடாது. உங்களுக்கு ஒருவேளை பல்லி பிடிக்கல அப்படின்னா துரத்தி விடுங்க. ஒரு ஒரு சும்மா லைட்டாக ஒரு குச்சி வச்சு இப்படி இப்படி துரத்தினாலே அது போயிடும். இல்லைன்னா உசு உசுன்னு சொன்னாலே அது போயிடும். ஏதாவது சொல்லிட்டோம் அப்படின்னா அது போயிடும். அது போட்டு நம்ம வந்து தெரியாமல் கூட அடிக்கக்கூடாது. ஆனால் இதே போல் ஒரு சில பேர் நிறைய பேர் வந்து தெரியாமல் வந்து கொன்றுவாங்க. அதாவது வேணும்னு கொல்ல மாட்டாங்க. இப்போ ஜன்னல் இடுக்கில் இருக்கும். அந்த இடுக்கில் நீங்கள் இருக்கிறத பார்க்காம சட்டுன்னு நீங்கள் வந்து ஜன்னலை வந்து க்ளோஸ் பண்ணிடுவீங்க. அதோட வால் தனியாக போயிடும். அப்படி இல்லைன்னா வந்து அந்த உயிர் வந்து போயிடும். இப்படி போகையில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப இறக்க குணமாக இருக்கிறவங்க அப்படி இருப்பவங்க வந்து ரொம்ப பயப்படுவாங்க, ரொம்ப கவலைப்படுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் தெரியாமல் கொன்னுட்டீங்க அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. இறைவனை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பல்லியை நினச்சி நீங்கள் வந்து மண்ணில் வந்து பால் ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆயிரும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த பாவமெல்லாம் போயிடும் அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து தெரியாமல் செஞ்சால் மட்டும்தான். தெரிந்து செய்தால் கட்டாயமாக பாவம் இருக்கும், பாவம் பிடிக்கத்தான் செய்யும். நம்ம எந்த ஒரு உயிரினத்தையும் தெரிஞ்சு நம்ம கொல்லக்கூடாது. தெரியாமல் இப்போ வந்து ஜன்னல் இடுக்கில் இருக்கிறது வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதாவது அதே போல் வந்து கதவுக்கு பின்னாடி இருக்கிறது நீங்கள் பார்க்க மாட்டீங்க. பார்க்காம சட்டுன்னு நம்ம பூட்டிடுவோம். அதே போல் வந்து ஏதாவது ஒரு இடத்துல உலாவிட்டு தெரியாமல் மிதிச்சு கூட கொன்றுவாங்க. தெரியாமல் பண்ணுறதுக்கு வந்து தவறுக்கு வந்து கட்டாயமாக இறைவனிடம் வந்து மன்னிப்பு இருக்கின்றது. அதுவும் பாவம் பாவம் தான். இருந்தாலும் வந்து உங்களுடைய மனசுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்துல மண் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மண்ணில் வந்து அந்த பல்லியை நினச்சி கொஞ்சம் பாலை ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும். அந்த பல்லிக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அந்த பாவத்தை வந்து நமக்கு குறைச்சிடும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தெரியாமல் அந்த பல்லியை வந்து நான் இது பண்ணிட்டேன், அவங்களுக்கு வந்து மறுபிறவி கொடுத்து அந்த பல்லி வந்து நீங்கள் உயிரோட வாழ வைங்க அப்படின்னு நம்ம எதாவது பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பல்லி வந்து மறுபிறவி எடுப்பாங்க. ஏன்னா நம்ம தெரியாமல் தானே செஞ்சோம். தெரியாமல் செய்ததுக்கு கட்டாயமாக நமக்கு மன்னிப்பு இருக்கின்றது. தெரிஞ்சே எந்த உயிரினத்தை வந்து நம்ம கொல்லக்கூடாது, ரொம்ப பாவம் பிடிக்கும். அது பல்லி பார்த்தீங்கன்னா இறைசக்தி கொண்டது, பாவம் கட்டாயமாக பிடிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பல்லி வந்து தலையில் விழுந்துருச்சு அப்படின்னா ரொம்ப பயப்படுவாங்க. ஏதாவது துன்பம் வருமோ அப்படிங்கிறதெல்லாம் பயப்படுவாங்க. இந்த மாதிரிலாம் பயப்பட தேவை கிடையாது. அது வந்து ஒரு சகுனத்தை நமக்கு காமிக்கும். பல்லி வந்து நிச்சயமாக சகுனத்தை காமிக்கும். நம்ம அதே போல் ஏதாவது ஒரு நல்ல விதமாக பேசும்போது அது சத்தம் கொடுத்து நமக்கு வந்து அது நம்மளை ஆனந்தப்படுத்தும். அதே போல் ஏதாவது ஒன்று தவறு நடக்க போகுது அப்படின்னா நம்ம உடம்புல வந்து எங்கேயாவது விழுந்து அந்த துன்பத்தை காமிக்கும். அதனால் நீங்கள் வந்து அதை நினச்சி பயப்பட தேவையில்லை. எப்போதுமே தலைக்கு மேலே நமக்கு பல்லி ஒரு வேளை விழுந்துருச்சு அப்படின்னா தலைக்கு உடனே குளிச்சிடணும்னு சொல்லுவாங்க. தலை குளிச்சுட்டு சுவாமி கும்பிட்டோம் அப்படின்னா எந்த தவறும் நடக்காது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பல்லி ஒரு சில சமயம் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கும் நம்ம மேலே விழுகும். ஒரு சில சமயம் வந்து ஏதாவது துன்பம் நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறதையும் நமக்கு காட்டும். அதனால் நீங்கள் வந்து அப்படி ஏதாவது பல்லி மேலே விழுந்துருச்சு அப்படின்னு பயப்படாதீங்க. நீங்கள் போயிட்டு குளிச்சிருங்க. குளிச்சுட்டு வந்து சுவாமிக்கு விளக்கேற்றி வைத்துட்டு வழிபாடு செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த துன்பமும் வந்து வந்து நெருங்காது. இறைவன் வந்து பார்த்துப்பாங்க. பல்லி இருக்கிறனால நம்ம என்னென்னலாம் உணர முடியும் இறை அருளோட அப்படின்னு நம்ம வீட்டில் நல்லது கெட்டதையும் உணர முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது இறைவனே நம்ம உணர முடியும். இல்லத்தில் வந்து நல்ல ஒரு வாசம் வரும். ஒரு மல்லிகைப்பூ வாசனை, ஒரு ரோஜாப்பூ வாசனை. நம்ம எந்த இறைவனை வழிபாடு செய்கிறோமோ அந்த இறைவனுக்கு என்ன பிடிக்குமோ அந்த ஒரு வாசனை நம்ம வீட்டில் வந்து நல்லா கம கமன்னு மணக்கும். அதிகாலை 4 மணிக்கு 3 மணிக்கு மேலே மணக்குது அப்படின்னாலே நம்ம இல்லத்தில் வந்து தெய்வீக கடாட்சமும் இருக்கும். இதெல்லாம் உணர முடியும். பல்லி இருந்தாலே இந்த உணர்வு கட்டாயமாக இருக்கும். அடுத்து நல்ல ஒரு சாம்பிராணி வாசனை, பத்தி வாசனை. இங்கே சுவாமி கும்பிட்ற நேரம் இல்லை, மற்ற நேரத்தில் நம்ம அதிகாலை நேரத்தில் நீங்கள் எழுந்திருக்கும் போது, தூங்கிட்டு இருக்கும்போது அந்த உணர்வு உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா இறைவன் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க, இதெல்லாம் உணர முடியும். அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஒன்று தவறுதலாக நடக்க போகுது அப்படின்னா நீங்கள் இல்லத்தை விட்டு வெளியே போகும்போது ஏதாவது ஒரு தடுதல் உங்களுக்குள்ளே ஏற்பட்டுரும். இப்போ உங்களுடைய நிலைவாசல் கதவு வந்து தட்டி விட்டுரும். நீங்கள் எங்கேயாவது கிளம்புறீங்க, அந்த இடத்துல போகிற இடத்துல வந்து வெற்றி இல்லை, ஏதாவது ஒரு சொதப்பல் ஏற்பட போகுது, அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நீங்கள் போகும்போதே இடிச்சுப்பீங்க. ஒன்று கதவுல இடிப்பீங்க, அப்படி இல்லை சேரில் இடிப்பீங்க, எதுலையோ ஒன்று இடிச்சுப்பீங்க. நீங்கள் எப்போது கிளம்பி கரெக்டாக போகணும் அப்படின்ட்டு பேக்கை தூக்கிட்டோ அல்லது ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டோ நீங்கள் கிளம்புவீங்க, அந்த இடத்துல நல்லா இடிச்சுப்பீங்க. அப்படி இடிக்குது அப்படின்னா நீங்கள் வந்து போகக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் வந்து மறுபடியும் வீட்டுக்குள்ளே உட்காந்துடணும். உட்காந்துட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போனீங்க அப்படின்னு அந்த கெடுதல் வந்து நடக்காது, நமக்கு நல்ல விதமாக நடக்கும். இந்த மாதிரி சின்ன தடங்கள் ஏதாவது ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல அப்படியே நீங்கள் உள்ளே வந்து உட்காந்துருங்க. உட்காந்துட்டு ஒரு நிமிஷம் உட்காந்தா கூட போதும். நம்ம உட்காராம தான் போகக்கூடாது. ஒரு செகண்ட் உட்காந்தா கூட நமக்கு அதுக்கான பலன் நமக்கு கிடைச்சிரும். அதனால் நம்ம கட்டாயமாக வந்து இந்த மாதிரி இறைவன் தடுக்கிறாங்க, அந்த பள்ளி இருக்கிறனால நமக்கு நிறைய இந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்கும்.
அப்படி தடுதல் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் மட்டும் உட்காந்துட்டு ஒரு மடக்கு தண்ணி குடிச்சிட்டு கிளம்பிருங்க. சக்ஸஸாக முடியும், வெற்றி கட்டாயமாக கிடைக்கும். யாராலையும் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. கனவுல வந்து காட்சிகள் உங்களுக்கு வரும். முக்கியமாக தெய்வம் கனவுக்கு வருவாங்க, நல்ல ஒரு பாசிட்டிவாக வரும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, ஏதாவது கெடுதல் நடக்க போகுது அப்படின்னாலும் உங்களுடைய கனவுல வந்து காட்சி தெரியும். ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறத சகுனத்தை காமிச்சிரும். தெய்வம் இருக்கும் வீட்டில் இது கட்டாயமாக நடக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கனவுல என்ன பார்க்குறாங்களோ அது அப்படியே நேராகவே நடந்துடும். ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி நடக்கிற மாதிரி கனவு வந்துச்சு, அதே போல் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த தெய்வ அருள் பார்த்துட்டு உங்களுக்கு முன்னக்கூட்டியே வந்து எச்சரிக்கை பண்ணும். அது வந்து ஒன்றும் நமக்கு விதி அப்படிங்கிறது இருந்தாலும் ஒரு சில சமயம் நமக்கு வந்து அந்த கனவுலேயே காட்சி கொடுத்தே நமக்கு வந்து அதுலேருந்து மீண்டு வருவதற்காக சரி பண்ணுறதுக்காக இறைவன் நமக்கு வந்து முன்னாடி அருளும் கொடுத்துருவார். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதை வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த தவறும் நமக்கு நடக்காது. அதனால வந்து நிறைய பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா கனவுலே முன்னாடியே காட்சி வந்துடும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெடுதலாக இருந்தாலும் சரி, காட்சிகள் வந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா இறைவனை உணரக்கூடிய சக்தியும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த பல்லி இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து தெய்வீக கடாட்சம் அதிகமாக இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கிற நபர் வந்து ஒரு தெய்வத்தை உணரும் சக்தி அதிகமாக அவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ரொம்ப பவராக இருப்பாங்க அவங்க. தெய்வத்து மேலே ரொம்ப ஒரு சக்தியாக இருப்பாங்க, ரொம்ப பக்தியாகவும் இருப்பாங்க. அவங்கள மாதிரி யாரும் வழிபாடு செய்ய முடியாது, அந்த அளவுக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இறை அருள் வந்து உணரக்கூடிய சக்திலாம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் கட்டாயமாக பல்லி அதிகமாகவும் இருக்கும். பல்லியால் உங்களுக்கு நன்மைகள் இருக்கும், நல்ல சத்தம் கொடுக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்லி நல்ல சகுனத்தையும் காமிக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லது. பல்லி வந்து இறைவனோட அருள் கொண்டது. அதனால் பல்லி இருக்குது அப்படின்னா அதை வந்து அடிச்சிடாதீங்க. பல்லி இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, ஏன்னா கிச்சனுக்குள்ளெல்லாம் இருந்தால் யாருக்குமே பிடிக்காது இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் துரத்தி விட்டுருங்க, தவறு கிடையாது. ஆனால் அடிச்சிடக்கூடாது, துரத்தி விட்டுறணும். இப்போ வந்து பல்லி இருந்தாலும் நம்ம இல்லத்தில் வந்து தெய்வீக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது அப்படிங்கிறது பல்லி வந்து நமக்கு சாட்சியாக இருக்கின்றது. இறை அருள் இருந்தால் மட்டும்தான் பல்லி இருக்கும். ஒருவேளை பல்லியே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கோமியம் தெளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இறைவனோட அருள் கிடைக்க ஆரம்பிக்கும். காலப்போக்கில் நமக்கு வந்து பல்லி நடமாட்டத்தை நம்மளால் உணர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.